ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டு தக்கா தோட்டத்தில் இருக்கிற நாட்டு தக்காளி தான் அறுவடை பண்ண போகிறோம். ஆக்சுவலாக இது எங்கள் வீட்டு தக்காளி கிடையாது, இது எங்கள் நாத்தனார் வீட்டு தக்காளி தான். அவங்க பார்த்திங்கன்னா நாட்டு தக்காளி வந்து போட்டிருக்காங்க. இந்த வந்து நாட்டு தக்காளி வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். ஆனால் சீக்கிரமாக அழுகிரும். அந்த பெங்களூர் தக்காளி மாதிரி ரொம்ப நாளைக்கு வச்சுருக்க முடியாது. பட் எல்லா நிறையா குழம்புகளுக்கு இது போடும்போது ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். அதுவும் புளி குழம்புக்கெல்லாம் செம்ம டேஸ்ட் கொடுக்கும். நான் எனக்கு வந்து இது புளிச்சக்கீரையில் போட்டு கடையும் போது எனக்கு அந்த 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 டேஸ்ட் ரொம்ப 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 பிடிக்கும். எங்கள் வீட்டுக்கு நாங்கள் ஊருக்கு போனாவே எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்கிற காய் ப்ளஸ் எங்கள் அக்கா வீட்டில் இருக்கிற காய் எல்லாமே சேர்த்தோனாவே எங்களுக்கு ஒரு நிறைஞ்சிரும் காரு. வீட்டில் வந்து வைக்கிறதுக்கு எனக்கு ஃப்ரிட்ஜே பத்தாது. ஒரு வாரத்துக்கு மேலேயே எங்களுக்கு காய்கள் வரும் வேஸ்ட் பண்ணாமல் இருந்துச்சுன்னா. சில காய்கள் கெட்டு போகிற காய்களை முதல்ல பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் நான் வச்சு செய்யக்கூடிய காய்கள்லாம் வந்துட்டு பயன்படுத்திடுவேன். ஃப்ரெஷ்ஷாக கிடச்சி சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம தோட்டத்தில் விளைஞ்சதுங்கும்போது இன்னும் அதோட சுவை கூடுதலாக தான் இருக்கும். அதே நான் கிராமத்தில் எங்கள் வீட்டிலே அங்கேயே தோட்டத்திலே இருந்தேன்னா அன்றைக்கி என்ன குழம்பு வேணுமோ அதை போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக பறித்து எடுத்துகிட்டு வந்து நாங்கள் சமைப்போம். இப்போ நான் எங்கள் அங்கேருந்து நான் திருச்சி வந்து கொண்டு வந்ததுனால நிறையா பொருட்களை வந்து ஃப்ரிட்ஜில் சேவ் பண்ணி தான் நான் வந்து பயன்படுத்துகிற மாதிரி இருக்குது. பட் கிராமங்களில் இருக்கிற வாழ்க்கை பார்த்திங்கன்னா அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். எல்லாருக்கும் இருக்கிறதில்ல, ஆனால் நம்ம தேவைக்காவது கொஞ்சமாவது நிலங்கள் வச்சுருக்கணும். பின்னாடி விவசாயத்துக்கு பயன்படும் வகையில் நம்ம பிள்ளைகளுக்கும் விவசாயம் கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிறிய தோட்டமாவது அமைக்க வேண்டுங்க.